ஹலோ சுட்டீஸ், இன்று ஒரு திருக்குறள் பார்ப்போமா? வாழ்க்கையில் திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி நமக்கு வாழ்க்கை பாடம் வேற யாருமே சொன்னதில்லை சுட்டீஸ். ஏன் தெரியுமா சொல்கிறேன்? கூடா ஒழுக்கம். இந்த கூடா ஒழுக்கம்ங்கிற அதிகாரத்தில் ரொம்ப அழகாக நமக்கு சொல்கிறார். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். அது என்ன வஞ்ச மனத்தான் அப்படின்னா கபட மனம், வேடாதாரின்னு சொல்லுவோம். கபட மனம் நடிக்கிறது. அவன்கிட்ட உள்ள ஒழுக்கத்தை கண்டு, அதாவது அது என்ன ஒழுக்கமா? கபட மனம் உள்ளவனிடம் இருப்பது ஒழுக்கமா? இல்லை, ஒழுக்கமின்மை. அந்த ஒழுக்கமின்மை அவனுக்கு என்ன கொண்டு வந்து தரும்? ஊரார் பழிக்குமாறு அவனை வாழச் செய்யும். அதை கண்டு எதெல்லாம் சிரிக்கும் அப்படின்னு வள்ளுவர் அழகாக சொல்கிறார். அவனோட கலந்து நிற்கு பாருங்க ஐந்து பூதங்கள், நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இதெல்லாம் என்ன செய்யுமா? இதுதான் ஐம்பூதங்கள். இது அவனோடு தானே வாழ்ந்திருக்கு. நம்ம உடலே கூட ஐம்பூதங்களால் ஆனதுன்னு தானே சொல்கிறோம் இல்லையா? அவனோடு கூட வாழ்ந்திருக்கு இல்லையா? அது வாழ்ந்துட்டுருக்கிறது சொல்லுமா, நீ இப்படி நடிக்கிறியே, உன்னுடைய ஒழுக்கம் இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி தனக்குள் சிரித்து கொள்ளுமா. அதனால் சுட்டீஸ், நாம் எப்பவுமே எப்படி இருக்கணும்? எந்த ஒழுக்கம் கூடா ஒழுக்கம், அந்த அதிகாரத்துக்கு தகுந்த மாதிரி நாம் கபட மனம் இல்லாமல் வாழ வேண்டும். அப்படி இருந்து வாழ்ந்தால் இந்த ஐம்பூதங்களும் நம்மை வாழ வைப்பது சிரிக்கும். நன்றி சுட்டீஸ். இதை எப்படி பாடலாம் சொல்லுங்க? வஞ்சமனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். நன்றி.